தைப்பொங்கல் விழாவினை முன்னிட்டு விருத்தாசலத்தில் தமிழ் சான்றோர் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழர் திருநாளான தைப்பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த எருமனூர் செல்லும் சாலையில் இயங்கி வரும் டாக்டர் E K Suresh கல்விக் குழுமம் மற்றும் சமூக சேவை அறக்கட்டளை சார்பில் தமிழ் சான்றோர்கள், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விருதை மாநகரில் சிறப்பு வாய்ந்த இந்நிகழ்ச்சி டாக்டர் E K Suresh கல்விக் குழும நிறுவனர் மற்றும் தலைவர் E K Suresh தலைமையில் நடைபெற்றது. கல்விக் குழும முதல்வர் சின்ன பொண்ணு வரவேற்புரை நிகழ்த்தினார். கல்விக் குழும செயலாளர் இந்துமதி சுரேஷ், தலைமை செயல் அதிகாரி அருண்குமார், புல முதன்மையர் கவிபாண்டியன் ஆகியோர் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். எழுத்தாளர் பல்லவி குமார், நல்லாசிரியர் விருது பெற்ற ரவிச்சந்திரன், நல்லாசிரியர் விருது பெற்ற கவிஞர் பாலமுருகன், முனைவர் ரத்தின புகழேந்தி, பட்டிமன்ற நடுவர் முனைவர் நவஜோதி, முனைவர் கவிதை கணேசன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்தினர் மற்றும் ஆசிரிய பெருமக்கள் வாழ்த்துரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து தமிழ் சான்றோர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கு கல்விக் குழும நிறுவனர் டாக்டர் E K Suresh தனது பொற்கரங்களால் திருவள்ளுவர் திருவுருவ சிலை மற்றும் புத்தாடைகள் வழங்கி பாராட்டி தமிழ் சான்றோர்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் E K Suresh கல்விக் குழும ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் திரளாக பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். தமிழ் சான்றோர்களும் பத்திரிகையாளர்களும் கல்விக் குழும நிறுவனர் E K Suresh அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்து கூறி அகம் மகிழ்ந்தனர்.
அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திரு ஊத்தாங்கா கோவிந்தராஜ் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.